திரும்பியும் ஃபோட்டோவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணு.
போட்டோனா எதை அமுத்துறது?
அந்த ஸ்க்ரீனு இது இருக்குல்ல, ஃபோட்டோ இது பண்ணிட்டு இது பண்ணுவாங்கல்ல, வீடியோ ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவாங்கல்ல.
அப்பயே அதான் ஆன் பண்ணி ஆன் பண்ற வரமாட்டேங்குது.
வந்துருச்சு அம்பி அபி.
நான் தெரியலையே, அந்த செம்பருத்தி பூ தான் நிக்குது.
இப்ப அந்த இது இப்ப இது இருக்குல்ல வீடியோ.
வீடியோ.
ஆ, அத ஆன் பண்ணு.
அந்த வீடியோனா எது?
ஏய், மேல அந்த பேக் கேமரா இருக்கு, கீழ மைக் இருக்கு, அது கீழ ஒரு
மூணாவது. ஆ, அத தொட்டா இதாக மாட்டேங்குது, டிபி தான் நிக்குது.
அத திரும்பி டச் பண்ணு.
டச் தாண்டி பண்றேன், ஆஃப் ஆயிருச்சுடி.
இப்ப டச் பண்ணோடி மேல நாலு இது வந்துருச்சா?
நாலுதா?
நீ அந்த வீடியோ ஆன் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு தான் இருக்கா?
ஆ.
இப்ப அந்த வீடியோ டச் பண்ணு.
மூணு தான் இருக்குது.
என்னானா இருக்கு?
மியூட்டு, அந்த வா பேசுற மைக்கு, கேமரா, அதுக்கப்புறம் போட்டோ வைக்கிறது தான் இருக்குது.
அந்த வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணு.
ஆஃப் பண்ணிட்டு தாண்டி ஆன் பண்றேன். எனக்கு இதுதாண்டி ப்ராப்ளம் ஆகுது live டுகெதர்ல, தான் என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது.
ஏன்னு தெரியலையே.
என்ன பண்றது?
நீ அதை டச் பண்ணிட்டு திரும்ப இது பண்ணு.
அட டச் பண்ணிட்டு மறுபடியும் ஆஃப் ஆயிருச்சு வீடியோ live.
இப்ப சரி இரு. நீ live together போடும்போது உன் ஃபேஸ் முன்னாடி காமிச்சிச்சா கேமராவில்?
ஆ.
அப்போ வெளியே போயிட்டு வா.
வெளியே போயிட்டுனா லைவை கட் பண்றதா?
கட் பண்ணிட்டு திரும்பியும் live together போடு. பொறுமையா உட்காந்து போடு.